அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஆக்சுவலாக வந்து ஒரு அற்புதமான ஒரு காய்கறியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் ஆனால் அந்த இன்றைக்கி நிறைய காய்கறி விலையெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. நம்ம நேற்று பார்த்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காயை பற்றி பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் பூசணியில் நமக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்றத தான் இப்போ நம்ம லிஸ்ட் பண்ண போகிறோம். கேளுங்க, கேட்டுட்டு இதில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நிச்சயமாக நீங்கள் அதிலேருந்து வெளியில் வந்துடலாம். மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை குறைபாடு இல்லை கண்ணில் புரை வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து மஞ்சள் பூசணி சூப்பு மாதிரி வச்சு குடிக்கணும். மஞ்சள் பூசணியை நல்லா மிக்சியில் போட்டு தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தோல் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை வந்து நீங்கள் லைட்டாக தண்ணியில் கலந்து சூப்பு மாதிரி அதில் வந்து காரத்துக்கு வந்து நீங்கள் மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம், உப்பு போட்டு நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரலோட ஸ்ட்ரென்த்து மேம்படும். அதாவது நம்மளுடைய கல்லீரல் நல்லா இருந்தது அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வையும் நல்லாயிருக்கும். இந்த கல்லீரல் ஸ்ட்ரென்த்தை மேம்படுத்துறதுக்கு தான் இந்த மஞ்சள் பூசணியை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கல், அதுக்கப்புறம் வந்து பித்தப்பையில் கல் இருக்கவங்க இந்த மஞ்சள் பூசணியை வந்து 30 நாளைக்கு, இதை வந்து நீங்கள் 30 நாளாவது ஃபாலோ பண்ணணும். 30 நாளைக்கு 3 வேளை, காலையில், மத்தியானம், நைட் அந்த மாதிரி, இல்லை சாயந்தரத்தில் குடிங்க. காலையில், மத்தியானம், நைட்டில் இல்லை சாயந்தரத்தில் குடிக்கலாம். அதை எப்படி குடிக்கணும் அப்படின்னா அரை கிளாஸ் அளவு, கரெக்டாக அரை கிளாஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 30 ml 60 ml எடுத்துகிட்டு டெய்லி 3 வேளை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. 30 நாளில் உங்களோட சிறுநீரக கல் அந்த இடத்துல வலி இருந்தால் கூட சரியாயிரும். சிறுநீரக கல்லும் நல்லா கரையும். பித்தப்பல்ல கல் இருக்கும், பித்தப்பையில் கல் இருக்கவங்களுக்கும் இது நல்ல மருந்து. இதை நீங்கள் கொஞ்சம் எடுத்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இருதயம் பிரச்சனையான, அதாவது ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இருதய வாழ்வில் வந்து இந்த அடப்பு இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, பிளாக் இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் வந்து இந்த மஞ்சள் பூசணி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் பூசணியை நீங்கள் கூட்டு வச்சு சாப்பிடுங்க, இல்லை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. பஞ்ச பூசணியை நீங்கள் உள்ளே சாப்பிட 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுடைய அந்த வாழ்வுகளில் போய் அது வந்து கொழுப்பு படியுது. படிகிறதுனால தான் இந்த பிளாக்ஸ் எல்லாம் வருது இல்லையா. நீங்கள் இதை அதிகமாக சேர்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க கொழுப்பு வந்து நல்லா குறைஞ்சிரும். தேவையில்லாத கொழுப்புகள், அதாவது எல்டிஎல்னு சொல்கிறாங்க இல்லையா, எல்டிஎல்ன்றது தான் தேவையில்லாத கொழுப்பு எல்லாமே வந்து நல்லா குறைஞ்சிரும். குறைஞ்சிட்டு நம்மளுடைய கல்லீரலோட சுத்தப்படுத்துகிற தன்மை அதிகமாகும். அதாவது ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற தன்மை அதிகமாகிறப்ப என்ன ஆகும்னா ரத்தம் நல்லா சுத்தமாகி ஆல்ரெடி நம்ம இதில் வந்து படிஞ்சிருக்கு இல்லையா, அந்த கொழுப்பு எல்லாமே வந்து நல்லா சரியாகும். இந்த மஞ்சள் பூசணியை எடுத்துகிட்டு வாங்க.
உங்களுடைய பிளட் ப்ரெஷர் லெவல்லையும் நல்லா குறையிறது உங்களுக்கே நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது நல்ல பிளட் ப்ரெஷர் லெவல் வந்து ரொம்ப நல்லா குறையிறது உங்களால் பார்க்க முடியும். இருதயத்தில் எந்த வித பிரச்சனை வந்தாலும், படபடப்பு, இருதயம் துடிக்கிறது அதிகமாக துடிக்கிறது, அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மஞ்சள் பூசணியை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வாங்க. டெய்லி ஒரு 50 கிராமோ இல்லை ஒரு 100 கிராமோ பச்சையாக கட் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இருதயத்து சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீர்வு இந்த மஞ்சள் பூசணி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு நிறையா மறதி வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி மறதிக்கு இந்த மஞ்சள் பூசணியை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, ஒரு அரை கிளாஸ் மஞ்சள் பூசணி ஜூஸ், அதே மாதிரி அரை கிளாஸ் வெள்ளை பூசணி ஜூஸ், இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு இனிப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்து பாருங்கள். அந்த குழந்தைங்க ஒரு மாதத்துக்கு நீங்கள் குடிச்சு கொடுத்து பாருங்களேன். நல்லா சாப்பிட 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 அந்த குழந்தைங்க என்ன பண்ணணும்னா நல்லா தூங்கும். நல்லா தூங்கி எந்திரிச்சு வர்றப்போ மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். படிக்கிறது எல்லாமே வந்து நல்லா போய் நல்லா மெமரி நல்லா பதியும். நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அரை கிளாஸ் மஞ்சள் பூசணி ஜூஸ், அரை கிளாஸ் வெள்ளை பூசணி ஜூஸ், இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே அது ரிசல்ட் வந்து உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கமின்மை பிரச்சனை, தூக்கமே வரலை அப்படின்றவங்களுக்கு இந்த மஞ்சள் பூசணி எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, ஒரு கிளாஸ் மஞ்சள் பூசணி ஜூஸு, ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் இந்த ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சாப்பிட்லாம். குடிச்சு பாருங்கள், தூக்கத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தேவைப்படும். அவ்வளோ அமைதியாக இருக்கும். நல்லா அமைதியாக உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு எண்ணமே இல்லாமல் அந்த நரம்புகள்லாம் வந்து அப்படியே அழகாக சாந்தம் அடைகிறது உங்களுக்கே நீங்கள் நல்லா பார்க்க முடியும். தூக்கமும் நல்லா வரும். நல்ல ரெஸ்ட்டாக இருக்கும். நல்ல ரெஸ்ட்ஃபுல்னஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெஸ்ட்டாக இருக்கலாம். நல்ல ரெஸ்ட்டில் இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் பூசணி சாறை ஒரு 100 கிராம் எடுத்து நல்லா அடிச்சுட்டு ஒரு கிளாஸில் போட்டு 2 ஸ்பூன் தேன் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் இருக்க எல்லா பிரச்சனையும் இப்போ மேலே சொன்ன எல்லாம் இருக்கிறவங்க ஏதாவது இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்களோடு தெரியாதவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோலாம் போடுறோம். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இல்லை லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நிறையா பேருக்கு போய் சேரும். அவங்களும் பயனடையட்டும். மீண்டும் நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.